தானியங்கள் மேலே மிதிங்க. இங்கிட்டு பாருங்கள், எனக்கு பின்னாடி வேப்ப மரம் வேலை இருக்குது பாருங்கள், அவங்க பாருங்கள். இங்கிட்டு திரும்புங்க, ஏ திரும்புங்க இங்கிட்டு. என்னை பார்த்து நில்லுங்க. ரெண்டு கால் ஜோடி ஒட்டி வைங்க. என்னை பாருங்கள், ரெண்டு காலும் ஒட்டி என்னை பாருங்கள். என்ன திரும்புங்க, என்ன திரும்புங்க. இன்னும் கால் ரெண்டு கால் நேராக வைங்கயா, நேராக திருப்பி வைங்க, அப்படி வைங்க. உங்கள் பேர் சொல்லுங்கய்யா.
சுப்பிரமணியனுங்க சார்.
ஊருங்க?
கனியூருங்க.
கனியூர் எந்த ஏரியாங்க?
கனியூரில் வந்து செட்டியார் காலனின்னு வடகோட்டு மேகோட்டு சார்.
சரிங்க. என்ன தொந்தரக்கா ஸ்ரீ வேலப்ப நாயகர் சமாதிக்கு வந்திருக்கீங்க?
காலில் வந்து திடீர்னு ஒரு கல் பட்டுச்சுங்க. கால் பாருங்க, இந்த இடத்துலைங்க, இந்த இடமுங்க
எந்த இடத்துலங்க? தொட்டு காமிங்க. அப்படி தொட்டு வைங்க. சரிங்க
கல் பட்டதோ பே பேருங்க. அப்புறம் திடீர்னு கால் வீக்கம் வந்துருச்சுங்க.
சரிங்க.
அப்புறம் காலே நல்லா இல்லைங்க, வீக்கம் வந்து குறையாம வந்து மருந்து மாத்திரை
இப்போ அந்த கட்டியாட்டம் இருக்கிற இடத்துல கல் பட்டதா?
இல்லைங்க பாருங்க, இந்த இடத்துல பட்டு புண்ணாயிருச்சுங்க.
அந்த சில்லற கொப்பளமாட்டம் இருக்க அந்த இடத்துல பட்டதா?
ஆமாங்க, அதுதானுங்க.
சரிங்க.
அப்புறம் மருந்து மாத்திரை போட்டு பூரா புண்ணு வெள்ளை கொப்பளம் மாட்டம் வந்துருச்சுங்க.
தக்காளி கொப்பளம் மாதிரி வந்திருக்கு.
ஆமாங்க, அது குத்திக்கிட்டு ஆ கொப்பளம் வந்த மாதிரிங்க.
சரிங்க. வெந்தண்ணி பட்டை எப்படி வரும் அது மாதிரி வந்திருக்கு. சரி. இது வந்து எத்தனை நாள் ஆச்சுங்க?
உடச்சிடும் உடச்சி இப்போ வந்து இப்போ ஒரு மாதத்துக்கு பக்கம் ஆக போகுது. ஒரு மாதத்துக்கு கூட கொஞ்சம் மேலேயே இருக்குங்க.
சரிங்க சரி. உன்னோட பிறந்தவங்க அஞ்சு பேர் யார் யாருங்க? ஒன்று நீங்கள், இன்னும் நாலு பேர் யார் யார்?
நாலு பேர் இல்லைங்க, ரெண்டு பொண்ணு நான் ஒருத்தர் மட்டும்தானுங்க.
மொத்தம் அஞ்சு கருத்தரிச்சிருக்கே.
இல்லைங்க சாமி, நாங்கள் கூட இருக்கிறது வந்து ரெண்டு பொண்ணு ஒரு பையனுங்க.
ஏன் நீங்கள் உயிரோடு இருக்குன்னு சொல்கிறீங்க?
இல்லைங்க, ஒரு பொண்ணு இறந்துருச்சுங்க. இப்போ நான் இருக்கிறது வந்து நான் ஒருத்தனு என்னோட தங்கச்சி மட்டும்தானுங்க.
அதான் நீங்கள் பிறந்து இறந்து சொல்கிறீங்க.
சரிங்க
ஐயாவோட கணக்கு என்னன்னா கருத்தரிச்சிருந்து சொல்கிறார்.
சரிங்க சாமி, அது தெரியலைங்க சாமி.
அதே மாதிரி உன்னோட ரெண்டு மக்கா யார் யார்?
எனக்கு ரெண்டு பசங்க பையங்க.
சரி. இந்த தொந்தரவுக்கு எங்கெங்கே வைத்தியம் பார்த்தீங்க?
நான் ஆஸ்பத்திரி மருத்துவம் பார்த்தேனுங்க.
எந்த ஆஸ்பத்திரிங்க?
கனியூர்லேயே வெளியே நடக்க முடியாது, போக முடியாத சூழ்நிலைனால அந்த உள்ளூருக்குள்ளேயே ஒரு ஆஸ்பத்திரியில் வைத்தியம் பார்த்தேன்.
ஆஸ்பத்திரி பேருங்க?
அது அனிருத் ஹாஸ்பிட்டலுங்க.
சரிங்க. அங்கே பார்த்து சரியாகலைங்களா?
டாக்டர் பேர் வந்து சரணியனுங்க.
சரி, அங்கே பார்த்து சரியாகலைங்களா?
புண்ணு நல்லா காய்ச்சிருச்சுங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து அந்த கொப்பள மாட்டம் திடீர்னு வந்து கொப்பள மாட்டம்
மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை வந்து அங்கே போகலையா?
ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து நான் போகலைங்க. ஒரு தடவை போயிருந்தேனுங்க. அந்த வலி ரொம்ப நடக்க முடியலன்னு கேட்டேனுங்க. அது வத்திக்கு இனிமேல் நீங்கள் வராதீங்கன்னு அவர் சொல்லிட்டாருங்க.
அவங்க வர வேணான்ட்டாங்களா?
ஆமாங்க. அப்புறம் சரின்னு என்னால் நடக்க முடியலைங்க. அப்புறம் நான்
இந்த இடம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? யார் சொன்னாங்க?
எனக்கு வந்து இந்த கோயிலுக்கு வந்து நல்லானவங்க வந்து சொன்னாங்க, போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. என்னால் வண்டி ஓட்ட முடியாது.
எப்போ தகவல் கொடுத்தாங்க?
நேற்று சாயங்காலம் தான் சொன்னாங்க, நீங்கள் நாளைக்கு காலையில் வியாழக்கிழமை போயிட்டு வந்துருன்னாங்க.
சரிங்க. இந்த சமாதிக்கு போக சொன்னாங்களா?
சரி, ஆமாங்க.
சரிங்க.
அப்புறம் தான் காலையில்
இந்த இடம் எப்படி வந்து எப்படி போகும்னு சொன்னாங்க?
எனக்கு வந்து கனியூர்லேருந்து ஐயம்பாளையத்துக்கு பக்கம் செக் போஸ்ட்டு வந்து செக் போஸ்ட் வழியாக வந்துங்கன்னாங்க.
சரிங்க.
அப்புறம் ஐயம்பாளையம் நடக்கிறதுனால ஐயம்பாளையம் வந்து ஐவர்மலை வழியாக வந்து உங்கள் கோயிலுக்கு நான் வந்துருக்கிறேங்க.
ஐயர்மலை வழியாக வந்து எந்த ரூட்டில் வந்தீங்க? நேராக ஐயர்மலைலேருந்து
பாப்பம்பட்டி பாப்பம்பட்டியில் ஜாயிண்ட் ஆகிங்க.
ம்
நேராக கிழக்கு கா கரடிக்கூட்டம் வந்து இப்படி வந்து
கரடிக்கோட்டை வந்து த சரி சரிங்க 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 சரி.
எங்கள் கோயிலுக்கு வந்திருக்கிறேங்க.
இதுக்கு இந்த தொந்தரவு வராதுக்கு முன்னாடி காய்ச்சல் குளிர் உங்களுக்கு வந்துச்சுங்களா?
இந்த அடிபட்ட அன்னைக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் காய்ச்சல் நாள் அதிகப்படியான காய்ச்சலுங்க, தாங்க முடியாத அளவுக்கு.
இந்த காய்ச்சல் குளிர் வந்ததும் தொந்தரவு வந்திருக்குன்னு சொல்கிறேன், உண்மைங்களா?
ஆமாங்க, காய்ச்சல் இருந்தது.
சரி.
நாளையிலேருந்து அஞ்சு நாள் நீங்கள் வரணுங்களாமாங்கய்யா.
அஞ்சு நாள். சரிங்க சாமி.
நீங்கள் வரக்கு அதாவது நாளையிலேருந்து அஞ்சு நாள் வரணும். இன்றைக்கி சாயங்காலம் முன்பதிவு பண்ணணுங்க.
சரிங்க சாமி.
பண்ணிட்டு தான் நீங்கள் வரணும். நீங்கள் நான் வரும்போதெல்லாம் முன்பதிவு பண்ணிவிட்டு முதல் நாள் சாயங்காலம் சொல்லிவிட்டு முன்பதிவு பண்ணிவிட்டு தான் நீங்கள் வரணும்.
சரிங்க சாமி. எந்த டயத்துக்கு நாங்கள் வர்றோங்கிறத சொல்லிட்டு போங்க.
ஏன்னா அந்த முன்பதிவு எதுக்காக அப்படின்னா, ஐயா எங்களை ஒரு சில இடத்துல ஒரு சில நேரத்தில் போக சொல்லிடுவாருங்க.
சரிங்க சாமி. சரிங்க. சரிங்க சாமி.
அந்த நேரம் நாங்கள் போகிறப்போ நீங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க.
ம்.
அதனால முன்பதிவு பண்ண சொல்கிறாங்க.
சரிங்க.
காலையில் மூணு ஐம்பதுங்க, அடுத்து எட்டு ஐம்பது, அடுத்து ப பதினொன்று இருபத்தஞ்சி இந்த டைம் பூஜை மந் ஆரம்பிப்பாங்க.
பூஜை நடக்கும். அந்த பூஜைக்கு
அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் இங்கே இருக்கணும்.
இருக்கா? சரிங்க.
மந்திரிக்கிற மாதிரி அந்த மாதிரி டைம் பார்த்து சொல்லிக்கோங்க.
சரிங்க.
சாயங்காலம் மூணு மணிக்கு இருக்குங்க. அடுத்து சாயங்காலம் ஏழு மணிக்கு இருக்குது, நைட்டு ஒரு மணிக்கு இருக்குது.
சரிங்க சார்.
இல்லை எந்த நேரம் உங்களுக்கு அவைலபிளோ அந்த நேரம் நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கலாம்.
சரிங்க சார்.
சரிங்களா?
சரிங்க சாமி.
இந்த புண்ணுக்கு வந்து உங்களுக்கு மருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்கய்யா.
சரிங்க சாமி.
ஐநூற்றி தொண்ணூறுரூவா ஆகுங்க.
சரிங்க சாமி.
வேப்பமரத்து வேலை பாருங்கள். புண்ணு எரிச்சல் ஆகுதாமா, வலி இருக்குங்களாமா, கால் எட்டு எடுத்து வைக்க முடியலைங்களாமா, உண்மைங்களா ஐயா?
ஆ ஆமாங்க சாமி.
நாளைக்கு வரும்போது எனக்கு எப்படி இருக்குன்னு பாட்டுன்னு சொல்லுங்கள்.
சரிங்க.
உங்கள் வீட்டுக்கு அடுத்த அசல் நபர் யார் வந்தாலும் பச்சை தண்ணி தெளிச்சு விட்ருங்க.
சரிங்க சாமி.
உங்கள் வீட்டில் என்ன நடந்தாலும் ஏற்றுக்குவாங்க.
சரி.
அடுத்த அசலால் தீட்டாச்சு அப்படின்னா உங்களுக்கு தொந்தரவு அதிகமாகுங்க.
சரி.
அதனால் யார் வந்துட்டு போனாலும் உங்களோட வீட்டில் வந்து அஞ்சு ரூம் பாத்ரூம் கொண்டு அஞ்சு ரூம் இருக்குங்களாமா, இருக்குங்களா?
ஒரு ரெண்டு மூணு நாலு ரூம் கணக்கு வருங்க சார்.
பாத்ரூமோட ஆச்சாரோட அஞ்சு கணக்கு வருதுங்க.
பாத்ரூமோட நாலு நாலு ரூம்
ஆச்சாரத்தோட வெளியே நுழையிறீங்களே அஞ்சு வருதுங்க.
ஆச்சாரம் நெசவு கூட்டத்தோடு சேர்ந்து அஞ்சு வருங்க.
அந்த அஞ்சு இடத்துலையும் நீங்கள் தண்ணி கலந்து தெளிச்சு விடணும்.
சரிங்க. ஓ, அசல் நம்பர் வந்துட்டு போனால்.
யார் வந்துட்டு போனாலும் வீட்டு வெளியே வாசப்படிக்கிட்ட நின்னாலோ தடத்தில் நின்னாலோ உன் வீட்டு தடத்துக்கு முன்னாடி அவன் வந்து நின்றுட்டான் அப்படின்னா நீங்கள் பச்சை தண்ணி உடனே தெளிச்சு விடணும்.
சரிங்க. சரிங்க சார். சரிங்க.
இல்லைன்னா நைட்டு படுக்கும்போதாவது தெளிச்சு விட்டு படுத்துக்கோங்க.
சரிங்க சார்.
நைட்டு ஒரு மணிக்கு எங்களுக்கு கணக்கு கொடுக்குறம்போது உங்களுக்கு கணக்கு தெளிவாக இருந்தாலும் விமோசனம் கொடுப்பாருங்க.
சரிங்க.
இல்லை அப்படின்னா உங்களுக்கு தொந்தரவு அதிகமாகும்.
சரிங்க சார்.
யார் வந்துட்டு போனால் அடுத்த செகண்டே பச்சை தண்ணி தெளிச்சு விடுங்க.
சரி.
அதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் யார் வெளியே போயிட்டு வந்தாலும் கை கால் அலம்பிட்டு தான் உள்ளே வரணும்.
சரிங்க சார்.
பச்சை தண்ணி தெளிச்சு விடணும்.
சரிங்க சார்.
உங்கள் வீட்டில் என்ன நடந்தாலும் எதுக்கு வர குழந்தை பிறந்தாலோ ஏஜ் அட்டன் பண்ணாலோ கேதயமானாலோ வீட்டுக்கு தூரமானாலும் ஏற்றுக்குவாங்க. அடுத்து அசல் நபர் இதில் தீட்டு அடுத்து அசலால் தீட்டு ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு தொந்தரவு அதிகமாகும். பார்த்துக்கோ.
சரி.
இந்த வீக்கமெல்லாம் நாளைக்கு வரும்போது வத்திருங்க. இன்னும் கொஞ்சம் அவுந்துடும். எப்படி இருக்குன்னு நாளைக்கு பத்து வந்து சொல்லுங்கள். சிங்கத்துக்கிட்ட இருபது ரூபாய்க்கு மேலே வைக்கணும். எவ்வளோ வைக்கிறீங்கய்யா? இப்போ நீங்கள் போய் நுழையிற இடத்துல சிங்கம் வச்சுருப்பாங்க.
சரிங்க.
அங்கே இருபது ரூபாய்க்கு மேலே வைக்கணும். எவ்வளோ வைக்கிறீங்க?
நாற்பது ரூபா வச்சுருங்க.
வச்சிருங்க.